டிக்டாக்லேயே நமக்கு ரொம்ப பிடிச்ச கப்பிள் பார்த்தீங்கன்னா Aswin Charu. இந்த வீடியோ வந்து முக்கியமான டிஸ்க்ளைமர், இந்த வீடியோ வந்து யாரோட மனசும் காயப்படுத்துறது கிடையாது. அவங்களோட வீடியோஸ்க்கு கீழே ஒரு டாக்டர் சொன்ன ஒரு கமெண்ட்ஸ் தான் நான் வந்து எக்ஸ்பிளைன் பண்ணி சொல்கிறேன். ஆக்சுவலாக அது உண்மையானது மட்டும், ஓகேங்களா. இவங்க வந்து ப்ரெக்னெண்ட்டாக இருக்காங்க, ஓகே, எல்லாருக்குமே தெரியும். அந்த ப்ரெக்னென்ட் இருக்கும்போது ஒரு டான்ஸ் வீடியோ பண்ணுறாங்க, அது செம்ம வைரலாக போயிட்டுருக்கு, ஓகேங்களா. ஸோ அந்த டான்ஸ் எனக்கும் நல்லா தான் பண்ணுறாங்க, நம்ம என்டர்டைன்மெண்ட் பண்ணுறாங்க. ஸோ அந்த வீடியோ எனக்கு பிடிச்சதுனால ஸோ அந்த வீடியோவை டவுன்லோட் பண்ணி இன்னொரு சேனல் நான் அப்லோட் பண்ணேன், ஓகேங்களா. ஸோ அதை அப்லோட் பண்ணும்போது செம்ம வைரலாக போகுது. அதுக்கு கீழே ஒரு சில கமெண்ட்ஸ் வருது. ஸோ அதில் வந்து ஒரு கமெண்ட்ஸ் பார்த்தீங்கன்னா ஒரு டாக்டர் வந்து பண்ணியிருக்காங்க, நீங்கள் ப்ரெக்னெண்ட்டாக இருக்கும்போது தயவு செய்து இந்த மாதிரி பண்ணாதீங்க, கர்ப்பப்பை இறங்கிரும், பனிக்கூடம் உடஞ்சிரும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வந்து நான் ஒரு டாக்டர், உங்களுக்கு கவனம் தேவை அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வந்து சொல்லியிருக்காங்க, ஓகேங்களா. ஸோ இதை நம்ம நார்மலாக கடந்து போக முடியாது. அவங்களுக்கு இந்த வீடியோ ஷேர் பண்ணுறவர், அவங்களுக்கு இதை தெரியப்படுத்துகிற வரைக்கும் இந்த வீடியோ வந்து நிறைய பேர் ஷேர் பண்ணுங்க, ஓகேங்களா. ஸோ தயவு செய்து இந்த மாதிரி ப்ரெக்னெண்ட்டாக இருக்கும்போது தயவு செய்து டான்ஸ் ஆடாமல் நல்லபடியாக குழந்தை பிறக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் வேண்டிக்கோங்க, ஓகேங்களா. தயவு செய்து இந்த மாதிரி தப்பை வந்து தயவு செய்து இனிமேல் பண்ணாதீங்க. இது ஒரு அவேர்னஸ் வீடியோ தான், தயவு செய்து நீங்கள் புரிஞ்சுக்கோங்க, ஓகேங்களா. ஸோ இதுதான், இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு சொல்லிட்டு நீங்கள் கீழே கமெண்ட்ஸில் சொல்லுங்களேன்.